இதுக்கு மேலே சூப்பராக என் லைஃப் இருக்க போகுதுன்ட்டு தெரிஞ்சிடுச்சு.
30-25 साल के बाद मेरा अंदर का इमोशनल मम्मी मम्मी करके मेरा पूरा रोया था।
தேடி வரும் சோலையில பூ இருந்தா.
ನನಗೆ ಸ್ವಲ್ಪ ಧೈರ್ಯ ಬಂದಿದೆ. ನನ್ನ ಮನಸ್ಸಲ್ಲಿ ಹೋರಾಡಬೇಕು.
ಭಜೋ ನಿತ್ಯ ಗೋವಿಂದ ನಿತ್ಯ ಗೋವಿಂದ.
உள்ளமர சிரிச்சிடு, துணிஞ்சே நீ நடபோடு, நீ வெற்றி ஒன்ன தேடி வரும். சோலையில பூ இருந்தா வண்டு அது நாடிந்தா.
இதுக்கு மேலே சூப்பராக என் லைஃப் இருக்க போகுதுன்ட்டு தெரிஞ்சிடுச்சு. என்னதான் பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் I can manage. அது ஒரு சிரிப்போடையே நான் என்னால் மேனேஜ் பண்ணிப்பேன்ட்டு தைரியம் வந்துடுச்சு. நான் இனிமேல் சிங்கிளாக இந்த மாதிரி ஸ்பீச்சு, ஸ்டேஜ் ஃபியர் பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்கூலில் போய் மைக் இப்படி பிடிச்சி பேசினாலும் பயம். பட்டு இன்னைக்கு அது அந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. Thank you so much.
ಜ್ಯೋತಿ ನನ್ನ ಹೆಸರು, ಹೊಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ. ಆತ್ಮಕ್ಕಳು ಮಕ್ಕಳು ಅವ್ರ ಮಕ್ಕಳ ಥರ ಅವರು ನಮ್ಮನ್ನು ಆ ಥರ ನೋಡಿಕೊಂಡ್ರು ನೆನ್ನೆಯಿಂದ. ಅದೊಂದು ಸಂತೋಷ. ಇವರೆಲ್ಲ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಗಂಡು ಮಕ್ಕಳು ಹೆಣ್ಮಕ್ಳು ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ನೋಡಿಕೊಂಡ್ರು ನಮ್ಮನ್ನು. ಅದೇ ದೊಡ್ಡದು ನನಗೆ. ಯಾವ್ದು ತಿಂತೀಯಮ್ಮ, ಏನು ಮಾಡ್ತೀಯಮ್ಮ ಅಂತ ಎಲ್ಲ ಒಂದೊಂದು ನಿಮಿಷಕ್ಕೂ ಒಂದೊಂದು ಥರ ಬಂದು ಕೇಳ್ತಾಯಿದ್ರು. ಅದು ನನಗೆ ಒಂದೊಂದು ಥರ ಸಂತೋಷ ಆಗೋಯ್ತಪ್ಪ. ನಿಜವಾಗ್ಲೂ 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 ಸಂತೋಷ ಸಂತೋಷ. ತಮಿಳಮ್ಮ, ಶಣ್ಭುಗಮ್ಮ, ಗೀತಾ ಎಲ್ಲರೂ ಗಂಡು ಮಕ್ಕಳು ಸಮೇತನೂ ನನಗೆ ಅವ್ರ ಹೆಸ್ರು ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂದ್ರೂ ಅವ್ರು ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ.
இருக்கீங்க? சடோரி முடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
3.5 years.
3.5 வருஷம் ஆயிடுச்சா? ஏன் இன்னும் வந்துகிட்டே இருக்கீங்க? இதான் முடிஞ்சது இல்லை, போகலாம்ல.
சொல்கிறேன் மாஸ்டர். வணக்கம், ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். என்னோட பேர் தமிழ்செல்வி. நான் கரூர்லேருந்து வரேன். என்னோட பையன் ஸ்பெஷல் சைல்டு. 2.5 இயர்ஸ்லேருந்து பேச மாட்டாங்க. ஆட்டிசம், ஹைப்பர் ஆக்டிவ், ADH எல்லாமே 80%. எல்லா டாக்டராலையும் கைவிடப்பட்ட குழந்தை. இது ஸ்பெஷல் சைல்டு, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இது இப்படி தான் இருக்கும், நீ இப்படி தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தை தான் கடவுள்னால எனக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு மனநிலையில் கணவரும் என்னை கைவிட்டுட்டாங்க. பையன் ஸ்பெஷல் சைல்டுங்கனால மாமியார் வீட்டில் யாரும் ஏற்றுக்கல. இப்படி ஒரு குறையுள்ள குழந்தைய எங்களுக்கு வேண்டாம், நீயும் போயிடும் உன் பையனும் போகட்டும் அப்படின்ட்டு. 2.5 வயசு குழந்தையா நான் தூக்கிட்டு வந்தேன். 8 வயசு வரலும் வளர்த்துனேன். நான் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு. ஸோ அப்போ வந்து மாஸ்டர் அந்த கரெக்டாக வந்து நான் ரொம்ப அந்த ஸ்ட்ரகிளான நிலமையில ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் இல்லை, குழந்தை ஸ்பெஷல் சைல்டு கையில் இருக்குது, அம்மா மட்டும் தான் கூட இருக்காங்க, அப்பா அண்ணன் தம்பி யாருமே இல்லை. ஸோ அந்த நிலமையில மாஸ்டர்கிட்ட சடோரி தியானம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல்லே வந்து ஆஃப்டர் சடோரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் என் பையனுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணேன். மாஸ்டர் 10 வயசு ஆகாமல் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி என் குழந்தைய அட்டன் பண்ணால், ஸோ அந்த மாதிரி அட்டன் பண்ணப்போ அவனால் எதுவும் வந்து இங்கே இருக்க எந்த மெடிடேஷனும் அவனால் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறது எதுவுமே அவனுக்கு புரியாது, எதுவும் செய்ய மாட்டான். அவனோட பேசிக் நீட்ஸ் எதுவுமே அவன் பண்ணிக்க மாட்டான். இண்டிபெண்டாக தான் இருக்கான் 10 வயசு வரலும். ஸோ சடோரி நீ கூட்டிகிட்டு வாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி 10 வயசு வரலும் வெயிட் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். தீபன் ஸ்ரீ தான் கேர் எடுத்து 2 days அவனை பார்த்துக்கிட்டாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அப்புறம் எல்லா கர்மயோகிகளும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. மாஸ்டர் ஸ்பெஷல் கேர் எடுத்து பக்கத்துலேயே உட்கார வச்சு 2 நாளாக பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செல்ஃபாக அவன் திருச்சியில் இப்போ ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?